panithuligal, ஜனவரி 24, 2025. மரணத்தை ஜெயித்தவர். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். வெளிப்படுத்தல் 12:11. ஜான் ஹஸ் 1369 பிறந்து 1415 மரித்தவர். மிகவும் தாழ்மையான குடும்பத்தில் பிறந்து ஆரம்பத்திலேயே தகப்பனை இழந்ததால் அனாதையாக விடப்பட்டிருந்தார். எல்லா உடைமைகளையும் விட கல்வியையும் தேவனுக்கு பயப்படுதலையும் மேலானதாக அவரது பக்தி மிக்க அன்னை எண்ணி இந்த இரண்டையும் பரம்பரை சொத்துக்களாக எண்ணி அவைகள் தனது மகனுக்கு கிடைக்க வகை தேடினார். ஹஸ் பள்ளி கல்வியை முடித்து அதன் பிறகு பிரேக் பல்கலைக்கழகத்தில் இலவசமாக கல்வி கற்கும் ஒரு மாணவராக சேர்ந்தார். ஏழையும் விதவையுமாயிருந்த அவருடைய அன்னை பிரேக் நகரம் வரையிலுள்ள அவரது பயணத்தில் அவருடன் உலக பிரகாரமான எந்த பரிசும் இல்லாதிருந்தது. ஆனால் அப்பெருநகரை அவர்கள் நெருங்கியதும் தந்தையற்ற மகனின் அருகில் முழங்காலில் நின்று பரலோக தந்தையிடம் அவருக்கென்று ஆசீர்வாதத்தை ஜெபத்தில் கெஞ்சி கேட்டார். அவர் கல்லூரி படிப்பை முடித்து குரு பட்டம் பெற்றார். அவர் எங்கு கல்வி பயின்றாரோ அங்கு பேராசிரியராகவும் பல்கலைக்கழக மடாலய தலைவராகவும் ஆனார். ஐரோப்பா முழுவதும் அவர் புகழ் பரவியது. ஆனால் ஹஸ் வேறொரு துறையில் அவரது சீர்திருத்த பணியை தொடங்கினார். அவர் குரு பட்டம் பெற்று பல வருடங்களுக்கு பின்னர் பெத்லஹேம் ஆலயத்தின் சொற்பொழிவாளர் என்ற பதவியை பெற்று வேத வாக்கியங்களை பற்றிய சொற்பொழிவுகள் மக்களின் தாய்மொழியில் இருக்க வேண்டும் என்பதை முக்கியமாக கருதினார். சத்தியத்தின் கோட்பாடுகளையும் தூய்மையையும் நடைமுறைப்படுத்த தேவனுடைய வார்த்தைகளை சொல்லும்படி அவர் வேண்டுகோள் விடுத்தார். அவருடன் ஜெரோம் என்பவரும் சீர்திருத்த பணியில் இணைந்தார். அதன் விளைவாக போப் உத்தரவின்படி சிறையில் அடைக்கப்பட்டார் ஜான் ஹஸ். 19 மாத கால காரிருள் சிறைவாசகத்திற்கு பிறகு அவர்கள் ஹஸ்கிடம் வந்து, இதுவரை நீர் பிரசங்கித்த சத்தியங்களை நான் மீண்டும் வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன் என இங்கே கூடியிருக்கும் பொதுமக்களுக்கு முன்பாக நீர் கூற முடியுமா? இவ்வாறு நீர் செய்துவிட்டால் நீர் இழந்த கனத்தை மீண்டும் உமக்கு நாங்கள் தந்து கௌரவிப்போம் என கூறினார்கள். அதற்கு ஜான் ஹஸ், என்னால் போதிக்கப்பட்ட ஜனங்கள் வேத சத்தியங்களில் தெளிவான உறுதியை பெற்றவர்கள். அவர்கள் கொண்ட உறுதியை நான் நிலைகுலைய செய்வதெப்படி? இவர்களின் ஆவிக்குரிய நன்மையை விட என் சொந்த சரீரம் ஒன்றும் எனக்கு மதிப்புடையதே அல்ல என சிங்கம் போல் கர்ஜனை செய்தார். அவ்வளவுதான். ஜான் ஹஸ்கை ஒரு தீக்கம்பத்தில் வைத்து கட்டினார்கள். அங்கு கூடியிருந்த திரளான ஜனங்களை பார்த்து, அன்று என் உதடுகளால் போதித்த சத்தியங்களை இன்று என் இரத்தத்தினால் முத்திரையிடுகிறேன் என எதிரொலித்தார். அவ்வளவுதான். விறகு கட்டைகள் ஆக்ரோஷமாக எரிந்தது. அதே நேரத்தில் ஜான் ஹஸ் பாடிய கம்பீர பாடல் தொனி விண்ணை பிளந்து ரீங்காரித்தது.
செபிப்போமா? பரம தகப்பனே, ஜான் ஹஸ்கை போல சத்தியத்தில் உறுதியாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.